மா, என்னது ரெண்டு மீனா?
சாமி. ஆமாம், இன்னைக்கு ரெண்டு மீன் வாங்கியிருக்கிறேன்.
ஆ.
நிறைய டிஷ் செய்ய போகிறேன்.
நிறையாவா?
ஆமாம், விதவிதமாக செய்ய போகிறேன்.
என்ன நிறைய? ஆஹா.
ஆ.
இது என்ன இந்த ஒரு மீன் எப்பவும் வாங்குறது?
ஆ.
இது ரோகு தானே?
அப்படி ஆமாம், ரோகு தான்.
சரி சரி சரி. என்ன வித்தியாசமாக புதுசு புதுசாக செய்ய போறியா?
ஆமாம்.
புதுசாக இல்லை, எப்பவும் செய்யறது கொஞ்சம் ரொம்ப மாதம் கழிச்சு செய்யறியா?
ஆமாம் ஆமாம், விதவிதமாக செய்ய போகிறேன்.
ஆ.
வீட்டில் போய் பார்த்துக்கலாமா?
ஆ சரி, வீட்டில் போய் என்னென்ன செய்கிறேங்கிற சொல்லிடலாம்.
ஆ சரி.
ஆ.
ஏ சாமி, மீன் போட்டுக்க வேறு வரைக்கும் தான் வளர்ந்துட்டேன், கால் வலிக்காத உட்காந்துருக்கிறேன்.
என்ன உட்காந்துட்டேன்? சரி அப்படியா?
ஆ.
இன்னைக்கு வேலை அதிகமா?
வேலை அதிகம் தான் சாமி. ஏன்னா வாழை இலையிலையும் வேறு செஞ்சுருக்கேன்னா.
வாழை இலை மீன் பொளிச்சதுங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக இதுக்கு பேர் இது வந்து கேரளா ஸ்டைல் டிஷ்ஷு.
ம்.
வாழை இலை மீன் பொளிச்சது. இது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஆஸ் யூஸ்வல் நார்மல் ஃப்ரை தான். அங்கே ஃப்ரை ரெடியாக இருக்குது. இது குழம்பு.
குழம்பு ரெடியாக இருக்கு.
ஓ, மண் சட்டியில் என்ன மீன் குழம்பு இதா?
மீன் குழம்பு. மாங்காய்லாம் போட்டு மீன் குழம்பு.
மாங்காய் போட்ட மீன் குழம்பு.
ஆமாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது மீன் குழம்பு பாருங்க, செமையாக இருக்குது. சரி ஓகே. இன்னும் எத்தனை நேரம் ஆகும்?
10 நிமிஷம் ஆகும்.
10 நிமிஷம் ஆயிடுமா?
ஆ.
சரி, எல்லாம் ரெடியானு சொல்லி எடுத்து வச்சிடலாம்.
ஆ ஓகேம்மா. அப்பா, ஒரு வழியாக மீன் குழம்பு எல்லாமே செஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாப்பாடு வாழை இலையில போட்டாச்சுங்க. இனி மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். ஆ, மீன் குழம்பு ஆக்சுவலாக எப்போ செய்கிற மாதிரி மீன் வறுவலுங்க. இது எனக்கு பிடிச்ச மாதிரி வாழை இலையில மீன் பொரிச்சதுங்கன்னு சொல்லுவாங்க. கேரளா ஸ்டைலில் இது அப்படி தான் சொல்லுவாங்க. அதுவும் செஞ்சுருக்கிறேங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஆஹா, சுட சுட பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க, நீங்களும் சாப்பிடலாம் வாங்க. நான் மட்டும் சாப்பிட்டா எப்படி? வாங்க, நீங்களும் சாப்பிடலாம்.